ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம். புரிஞ்சுக்கங்க, டென்ஷனாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்க, கோபமாக இருக்கீங்க, ஆக மொத்தம் மகிழ்ச்சியாக இல்லை. பொறுமையாரு, அமைதியாரு, வேலைக்கு போய் சம்பாரி, வீடு வாங்கு, இப்படியே சொல்லிட்டு இருக்காங்களே தவிர அதோட வேலை என்ன, அதனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, அதுதான் இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய வகுப்பு. தலையை திருப்புன்னு அப்படி தலையை மொத்தமாக திருப்பிடும். காரை எடுத்துக்கொண்டு பறந்தார் அப்படின்னா அந்த காரை எடுத்துக்கொண்டு பறந்துடும். அதே ஒரு சந்தர்ப்பம் நடக்கும் பொழுது, அதே ஒரு சூழ்நிலை நடக்கும் பொழுது, அதே மாதிரி சுச்சுவேஷன் வரும் பொழுது அது என்ன பண்ணும், ட்ரிகர் பண்ணிட்டு போய் உட்காந்து. வாழ்க வையகம். நண்பர்களே, நாமெல்லாம் இந்த பூலோகத்தில் பிறந்ததுக்கு என்ன காரணம்னா, எதுக்காக பிறந்திருக்கோம் அப்படின்னா ஹாப்பியாக வாழ்றதுக்கு, மகிழ்ச்சியாக வாழ்றதுக்கு. ஆனால் அதை தவிர மற்ற எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கோம். எதுக்கு வாழ்கிறோம், எதுக்கு சம்பாதிக்கிறோம், எதுக்கு வீடு வாங்குகிறோம், எதுக்கு கார் வாங்குறோன்னு யாருக்கும் தெரில. எனவே ஹாப்பியாக வாழ்கிறது எப்படி, அதாவது மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு நான் ஒரு ஆன்லைன் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கேங்க. இந்த வகுப்புக்கு பெயர் the secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பதிமூன்று நாள் வகுப்புங்க. டெய்லி ரெண்டு மணி நேரங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப லென்த்தாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன் இந்த இந்த அளவுக்கு அந்த நாட்கள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை கெடுப்பது இருபத்தோரு விஷயங்கள். ஒரு மனுஷன் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா இருபத்தோரு விஷயம் புரிஞ்சிருக்கணும். இந்த இருபத்தோரு விஷயத்தில் எந்த அளவுக்கு புரிதல் இருக்கோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி இருக்கும். இந்த இருபத்தோரு விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் பதிமூணு நாள் தேவைப்படுதுங்க. நீங்கள் ஒருவேளை ஹாப்பியாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த கிளாஸ் அட்டன் பண்ண வேண்டாம். புரிஞ்சுக்கங்க, டென்ஷனாக இருக்கீங்க, கவலையாக இருக்கீங்க, கோபமாக இருக்கீங்க, ஆக மொத்தம் மகிழ்ச்சியாக இல்லை, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரில, கார் இருக்குது, பங்களா இருக்குது, வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, எல்லாம் இருக்குதுங்க, ஆனால் மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிறவங்க பல பேர். எனக்கு அது இல்லை, இது இல்லை, அது இல்லை, இது இல்லை, அதனால் மகிழ்ச்சி இல்லைன்னு சொல்கிறவங்க பல பேர். யாராக இருந்தாலுங்க உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்களா இல்லையா, மகிழ்ச்சியாக வாழ்கிறீங்களா இல்லையா, மகிழ்ச்சியாக வாழ்கிறது எப்படி அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு வகுப்பு, ஆன்லைன் வகுப்புங்க, the secret of happy life. இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா கேரண்டிங்க, நீங்கள் வகுப்பு முடித்தோன்னே நான் சொல்கிற விஷயத்தையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு கடைபிடிச்சிங்கன்னா வாழ்நாள் முழுவதும் ஹாப்பியாக இருக்கலாங்க. மறுபடியும் சொல்கிறேங்க, நம்மெல்லாம் பிறந்ததே ஹாப்பியாக வாழ்கிறதுக்கு தான். ஆனால் யாருமே ஹாப்பியாக வாழ்கிறதில்ல. எல்லாரும் எதேதோ சொல்லித்தராங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படிங்கிறது யாருமே சொல்லித்தரலைங்க.
பொறுமையாரு, அமைதியாரு, வேலைக்கு போய் சம்பாரி, வீடு வாங்கு, இப்படியே சொல்லிட்டுருக்காங்களே தவிர மகிழ்ச்சியாக வாழ் அப்படின்னு யாரும் கேட்குறதே இல்லைங்க, யாரும் சொல்கிறதே இல்லைங்க. எனவே இது ஒரு அருமையான வகுப்பு. யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி இல்லையோ, ஹாப்பி இல்லையோ, இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. The secret of happy life. வாழ்க்கை வாழ்வதற்கே நாம் இந்த பிறவி எடுத்ததே ஹாப்பியாக, ஜாலியாக, நிம்மதியாக, சௌக்கியமாக, சந்தோஷமாக வாழ்றதுக்கு தான். நம்ம பார்க்குற முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா நடுமன பதிவு. நான் ஏற்கனவே திரும்ப திரும்ப சொல்கிறேன், பிடிச்சதை சாப்பிட்டா அது உள்ளுக்குள்ளே போய் உடம்பையெல்லாம் சரி செய்யும். நாலுமா யோகா வெளியிருந்து செஞ்சால் அது உடம்ப சரி செய்யும். உடம்புக்கு ரெண்டு பார்த்தோம். மனசுக்கு பிடிச்சதை செஞ்சோம்னா மனசு ஹாப்பியாக இருக்கும். நடுமன பதிவுகளை துடைத்து விட்டால் ஹாப்பியாக இருக்கும்னு அடிக்கடி நான் சொல்கிறேன். இப்போது அந்த சப்ஜெக்ட் தான் பார்க்க போகிறேங்க. முதல்ல நடுமனம்னா என்ன? இங்கிலீஷில் சப்கான்சியஸ் மைண்ட். அதோட வேலை என்ன, அதனால் நம்ம எவ்வளோ கஷ்டப்படுறோம், அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது, அதுதான் இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய வகுப்பு. உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேங்க. இந்த மேல் மனசு இருக்கு இல்லைங்களா, மேல் மனசுக்கு வந்து பிடிச்சது பிடிக்கல அப்படியெல்லாம் யோசிக்க தெரியும். நல்லது கெட்டது. இங்கே பாருங்க, மொத்தம் நாலு இருக்குது. பிடிச்சது பிடிக்கல, நல்லது கெட்டது. இந்த நாலுமே, இந்த நாளை பற்றி யோசிக்கிறது யாருன்னா மேல் மனம். புரிஞ்சுக்குங்க. நடுமனம் சொல்கிறோம் இல்லைங்களா, சப்கான்சியஸ் மைண்ட். இந்த மைண்டுக்கு நல்லதும் கெட்டதும் தெரியாது, பிடிச்சது பிடிக்கல தெரியாது, ஒன்றுமே தெரியாதுங்க. நடுமனங்கிறது என்னன்னா ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி, ரோபோட் மாதிரி. அந்த டிவியை போடுன்னா அது கீழே போட்டுரும். இந்த இந்திரன் படத்தில் ரோபோட் ஒன்று வரும் இல்லைங்களா, ரஜினி த பிளாக், தலையை திருப்புன்னு அப்படி தலையை மொத்தமாக திருப்பிடும். காரை எடுத்துக்கொண்டு பறந்தார் அப்படின்னா அந்த காரை எடுத்துக்கொண்டு பறந்துடும். அது புரிஞ்சுக்குங்க. அது என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்குமோ அதை செய்யுமே தவிர அது நல்லதா கெட்டதா பிடிச்சிருக்கா பிடிக்கலான்னு யோசிக்காது. ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். பஸ்ஸில் போகும்போது வாந்தி எடுக்கிறாங்க இல்லைங்களா, அது ஏன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிடும். நல்லா கவனிங்க. ஒருத்தர் ஒரு நாள் என்ன பண்ணுறாரு, பஸ்ஸில் போகிறார். பஸ்ஸில் போகும்போது திடீர்னு என்ன ஆகுது, அவருக்கு வாந்தி வருது. வா வாந்தி வர மாதிரி இருக்குது. அவர் கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாரு, அவரை மீறி ஆன்னு வந்து வாந்தி எடுத்துடுறாரு. முன்னால் சீட்டு மேலே பட்டுருச்சு, முன்னால் இருந்த ஒரு மனுஷன் மேலே பட்டுருச்சு, இவரோட உடம்புல எல்லாம் பட்டுருச்சு, கீழே பட்டுருச்சு. ஒரே துர்நாற்றம். பஸ்ஸில் இருக்கிற எல்லாரும் போக்கு பிடிச்சிட்டு சீ அப்படிங்கிறாங்க. இவருக்கு அது அந்த வாந்தி எடுத்தோன்னு அவமானம் ஆயிடுச்சு. நல்லா கவனிங்க.
நடுமனம் சில நேரங்களில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணி ரெக்கார்ட் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணி, அது என்றைக்குமே ஓப்பனில் இருக்கவே இருக்காது. நல்லா கவனிங்க. மேல் மனம் தான் இருபத்தி நாலு மணி நேரம் ஓப்பனில் இருக்கும். நடுமனம் இருக்கு இல்லைங்களா, அது எப்பவுமே க்ளோஸ் பண்ணிருக்காது, எதையுமே ரெக்கார்ட் பண்ணவே முடியாது அவ்வளோ சீக்கிரத்தில். நடு மனசு திடீர்னு ஒரு சுச்சுவேஷன் ஓப்பன் ஆகும், ரெக்கார்ட் பண்ணி க்ளோஸ் பண்ணிடும். மறுபடியும் அது ஓப்பன் பண்ண ரொம்ப கஷ்டம். எந்தெந்த நேரங்களையெல்லாம் அது ஓப்பன் ஆகும்னு இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த கதை கேளுங்களேன். பஸ்ஸில் போகும்போது வாந்தி எடுத்த உடனே டக்குன்னு இவருக்கு அவமானம் ஆயிடுச்சு. இவருக்கு அப்படியே அசிங்கமாக ஃபீல் பண்ணுறாரு, கில்ட்டியாக இருக்கு, சி ஐயோ என்னெல்லாம் தப்பாக எடுத்துருவாங்களே, சி அவமா அப்படின்னு அந்த அவமானமாக இருக்கும் பொழுது அது ஓப்பன் ஆயிரும். இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன் இருக்குது, அப்புறம் சொல்கிறாங்க. கோபம், டென்ஷன், பயம், கவலை, நெகட்டிவான எல்லா நேரங்களும் இது ஓப்பன் ஆகும். அதே மாதிரி பாசிட்டிவ், அளவுக்கு அதிகமான சந்தோஷம், ஹாப்பினஸ், அதுக்கும் ஓப்பன் ஆகும். வர இருங்களேன். அப்போது அவமானம்னு ஃபீல் பண்ணணும், நடுமனசு ஓப்பன் ஆகுது. நான் பஸ்ஸில் போகும்போது வாந்தி எடுத்துட்டேன், ரெக்கார்ட் ஆகிட்டு க்ளோஸ் ஆயிரும். உடனே அப்புறம் துடைக்கிறாங்க, வராங்க, போகிறாங்க. ஆனால் அந்த நடுமனம் முதல்ல பதிவான பஸ்ஸில் போகும்போது நான் வாந்தி எடுக்கிறேன், அந்த ரெக்கார்டு என்ன ஆகுன்னா அது அங்கேயே இருக்கும். ஆமாங்க, இவர் வாட்டுக்கு அதை மறந்துட்டு இவர் வேலையை பார்த்துட்டு இருப்பார். யார் மறந்துட்டா? மேல் மனசு மறந்துட்டு அவர் வாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு இருப்பாருங்க. அது பேசாமல் இருக்குங்க. மோசமானது. நடு மனசுல பதிவாகிற விஷயம்தான் எல்லாருடைய துன்பத்துக்கும் காரணம். அவர் மறந்துருப்பாருங்க. நல்லா கவனிங்க. ஆறு மாசத்துக்கு அப்புறம் ஒரு ஃப்ரெண்டு சொல்றாரு, ஏ வர ஞாயிற்றுக்கிழமை ரெடியாடுறா, நாலு மணிக்கு வரேன், பஸ்ஸில் பொள்ளாச்சிக்கு போகிறோம் கல்யாணத்துக்குன்னு சொன்னோன்னே, அந்த பஸ்ஸுன்னு சொன்னோன்னே பாருங்க, உடனே அந்த நடு மனசுல அந்த பதிவாச்சு இல்லையா, அது ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் ஆகணும் இவருக்கு என்ன பண்ணும், அந்த பழைய ஞாபகமெல்லாம் வந்துடும். ஆமாம் இல்லை, போன தடவை போகும்போது பஸ்ஸில் வாந்தி எடுத்தோம்ல. உடனே இவர் மேல் மனசு என்ன தெரியுமா பண்ணும், நடு மனசு ரெக்கார்ட் பண்ணிட்டு உட்காந்துருக்கு, அவ்வளோதான். மேல் மனசு என்ன பண்ணும், இந்த முறை வாந்தி எடுக்கக்கூடாது, ச்சே போன முறை மாதிரி அவமானப்படக்கூடாதுன்னு நினச்சிட்டே இருப்பார். மேல் மனசு நினைக்கும், புரிஞ்சுக்குங்க. மேல் மனசு எவ்வளவு நினைச்சாலும் நடு மனசு தன் சொல் பேச்சை கேட்கவே கேட்காது. மறுபடியும் பஸ்ஸில் போகிறாரு, உட்கார்றாரு, பஸ்ஸு கொஞ்சம் தூரம் போயிட்டு இருக்குது, மறுபடியும் வாந்தி வந்துருச்சு. நல்லா கவனிங்க, முக்கியமான விஷயம். முதல் முறை வாந்தி வந்தது யதார்த்தமாக வந்துருச்சு. அவர் ஏதோ எக்ஸ்ட்ரா சாப்பிட்டு வந்திருக்காரு, ஏதோ ஒரு மாதிரி இருந்திருக்கு, ஸ்பீட் பிரேக்கில் குதிச்சுன்னு வாந்தி வந்துருச்சு. ஆக்சுவலாக முதல் முறை வாந்தி வந்தது சாதாரண வாந்திங்க, உடம்பு எடுத்த வாந்தி. இதுக்கும் மனசுக்கும் புத்திக்கும் நடு மனசுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை.
ஆனால் அந்த சம்பவம் நடந்த உடனே நடுமனம் பதிவு பண்ணுது இல்லையா? அதை பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு என்ன பண்ணும், கரெக்டாக அடுத்த டைம் அதே ஒரு சந்தர்ப்பம் நடக்கும் பொழுது, அதே ஒரு சூழ்நிலை நடக்கும் பொழுது, அதே மாதிரி சுச்சுவேஷன் வரும் பொழுது அது என்ன பண்ணும், ட்ரிகர் பண்ணிட்டு போய் உட்காந்து. இதுதான் நடுமனசோட வேலை.
இந்த வகுப்பு ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி முதல் மே ஏழாம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
இந்த வகுப்புக்கு கட்டணம் ரூபாய் மூவாயிரம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா அனட்டாமி தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல நீங்கள் the secret of happy லைஃப்னு டைப் பண்ணி மூவாயிரம் ரூபாய் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு அந்த லிங்க் வரும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் eight double two zero double six seven one two zero அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு கலந்துக்குங்க. The secret of happy life, மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ரகசியங்கள், ஒரு அருமையான வகுப்புங்க. கம்ப்ளீட் புரிதல் இருக்கும் கம்ப்ளீட்டா. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எதுவுமே தேவைப்படாது. ஒரு மனிதன் ஹாப்பியாக வாழ்வதற்கு தேவையான இருபத்தோரு விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கப்படும். எனவே வாங்க, நம்ம பிறந்த பயனை, அதாவது பிறந்த நோக்கத்தை ஹாப்பியாக வாழ்வதற்கான வித்தைகளை கற்றுக்கொள்ளுங்கள். ஹாப்பியாக வாழுங்கள், மகிழ்ச்சியாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar.